கவுன்சிலர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் அவசர கூட்டம் நடத்திய திமுக பேரூராட்சி தலைவருக்கு எதிர்ப்பு. வாயிற்கதவை பூட்டி திமுக கவுன்சிலர்கள் தர்ணா. anaimalai ஒன்றியத்திற்குட்பட்ட கோட்டூர் பேரூராட்சியில் 30,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். மொத்தமுள்ள 21 வார்டுகளில் 18 திமுக கவுன்சிலர்களும் வெவ்வேறு கட்சிகளைச் சேர்ந்த மூவரும் கவுன்சிலர்களாக உள்ளனர். திமுகவைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் பேரூராட்சி தலைவராகவும் துணைத் தலைவராக திமுகவைச் சேர்ந்த கிருஷ்ணவேணியும் உள்ளனர். இந்நிலையில் இன்று காலை கவுன்சிலர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் அவசர கூட்டம் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்து வந்த கவுன்சிலர்கள் காலை 10 மணி அளவில் பேரூராட்சி நுழைவாயில் கதவை பூட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இன்று நடந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெசிமா பானுவை முற்றுகையிட்டு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். திமுக கவுன்சிலர்கள் பெரும்பான்மையாக உள்ள கோட்டூர் பேரூராட்சியில் திமுக தலைவரை எதிர்த்து திமுக கவுன்சிலர்களே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.